நம்மளை நாமே தற்காத்து கொள்ளலாம். நீதி இருந்தால் தற்காத்து கொள்ளலாம். இது ஒரு நீதி என்பது ஒரு தற்காப்பு கலைன்றாங்க. எத்தனை பேருக்கு தற்காப்பு கலை தெரியுங்க? கராத்தே தெரியுமா? சிலம்பம் இதெல்லாம் தெரியுமாங்க? நம்மளை நாமே பாதுகாத்து கொள்வது, வர்மக்கலை நிறைய பேர் கற்றுக்கிறாங்கல்ல தற்காப்பு கலை. இந்த வசனமும் ஒரு தற்காப்பு தான், தற்காப்பு கலையை பற்றி தான் பேசுது. அது நீதி. நீதி என்பது ஒரு தற்காப்பு கலை. அது இருந்தால் தன்னைத்தான் தற்காத்து கொள்ளலாம், தன்னைத்தானே காத்து கொள்ளலாம். ஒருத்தர்கிட்ட அநியாயம் இல்லைன்னா தன்னைத்தானே காத்து கொள்ளலாம். ஒவ்வொரு ஒவ்வொரு மனிதனும் இந்த கண்டிப்பாக இந்த தற்காப்பு கலை கண்டிப்பாக இருக்கணும். நீதி இருக்கணும், அநியாயம் இருக்கக்கூடாது. அப்படி இருந்துட்டானா தன்னைத்தானே பாதுகாத்து கொள்ள முடியும், தற்காத்து கொள்ள முடியும் அப்படின்னு இந்த வசனம் சொல்லுதுங்க. அப்போனா ஒரு நாள் நம்ம தேவன் கொடுக்குறாருல, இப்போ அந்த நாளில் என்ன பண்ணணும்? பார்த்து பார்த்து நடக்கணும். அநியாயம் செய்திடக்கூடாது. புண்ணியம் செய்கிறீங்களோ இல்லையோ, அநியாயம் செய்திடாதீங்க.